Hi hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோஸ் என்ன அப்படின்னாக்கல, நம்ம நர்சரியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா வகையான seedlings வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த சீசனுக்கு தேவையான சில்லி வெரைட்டிஸு, பங்காரம், ஸோ அந்த மாதிரி எல்லா சில்லி வெரைட்டிஸுமே வந்து இருக்குது. அதே மாதிரி தக்காளியில் சாகோ இருக்குது, சிரேயா இருக்குது, 3-4 மாயா, அந்த மாதிரி கேபேஜில், முட்டைக்கோஸில், காலிஃப்ளவரில். ஸோ உங்களுக்கு என்ன வெரைட்டிஸு ஆஃப் seedlings வேணும்னாலே நம்மக்கிட்ட வந்து தரமான நாற்று வந்து எடுத்துக்கலாம். வெரைட்டிஸ் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிரேயான்னு சொல்லிட்டு ஒரு நாற்று கொடுக்குறோன்னா அது சிரேயாவாக நம்மளுக்கு இருக்கும். நம்ம எந்த விதையும் பிளண்டிங் பண்ணாமல் சரியான தரமான நாற்று வந்து கிடைக்கும். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து தண்டு மெச்சூர் ஆனதுக்கப்புறம் தான் வந்து டெலிவரி கொடுப்போம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம டிஏபி இந்த மாதிரி போட்டு நல்லா கீழே யூமுக்கி, ஸோ அதே மாதிரி 2 டைம் வந்து பார்த்திங்கன்னா ஃபங்கிசைடு வந்து ஸ்ப்ரே பண்ணுவோம், ட்ரன்ச்சிங் கொடுப்போம். மேலே ஒரு டைம் வந்து லீப் மைனரிங்காக வந்து மேலே வந்து இன்செக்டிசைடு வந்து ஸ்ப்ரே பண்ணி கொடுப்போம். ஸோ நாற்று வந்து தரமாக இருக்கும். இங்கேயே வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாற்று வந்து எந்த ஒரு பூச்சி நோய் தாக்குதல் இல்லாமல் இருந்தால் தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபீல்டில் வந்து நல்லா சர்வைவ் ஆகும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வந்து seedlings வந்து ரெடி பண்ணி ஃபார்மருக்கு வந்து கொடுத்துட்டு இருக்கிறோம். ஸோ உங்களுக்கு வந்து என்ன மாதிரியான seedlings வேணும்னாலையும் நாங்கள் ஆல்ரெடி இருந்தாக்கில் உங்களுக்கு வந்து டெலிவரி அனுப்பிடுவோம். இல்லை அப்படின்னாக்கில் நீங்கள் முன்னாடியே 1 மந்த்து முன்னாடியே அட்வான்ஸாக சொல்லிட்டீங்கனாலும் உங்களுக்கு அதுக்கு என்ன வெரைட்டி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம போட்டு உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருவோம். ஸோ யாராச்சும் உங்களுக்கு seedlings வந்து தரமான நாற்று வேணும் அப்படி vegetable seedlings அப்படின்னாக்கெல்லாம் கால் பண்ணலாம். அதே மாதிரி ஃப்ளவர்ஸ்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா கிரைசாந்திமம், மேரிகோல்டு, ஸோ இது எல்லாமே அவைலபிளாக இருக்குது. கால் பண்ணுங்கள். Thank you friends.